Hello, hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான karachutney தான் பார்க்க போகிறோம். கல்யாண வீட்டு karachutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வானல் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அடுத்து காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2லேருந்து 3 காஞ்ச மிளகாய் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாய் வறுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு, அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போது இதை வந்து கருக விட்டுறக்கூடாது. நல்லா அது வந்து கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு சிம்லேயே வச்சு வறுக்கணும், ஹையில் வச்சு வறுக்க வேண்டாம். இப்போ வந்து இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துட்டு நம்ம வந்து என்னென்ன ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோன்னா, தக்காளி, வெங்காயம், இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு நல்லா ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். நான் வந்து சும்மா ரஃப்பாக தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், பொடி பொடியாக அதை மாதிரிலாம் கட் பண்ணலை. இப்போது வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். நம்ம வந்துட்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து நல்லா பழுத்த தக்காளி எடுத்து அதுவும் இது கூடவே நல்லா ஒரு பெரிய தக்காளி ஒன்று எடுத்து கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போது தக்காளி, வெங்காயம், இஞ்சி எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அடுத்து பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. பூண்டு இன்னும் கொஞ்சமே நல்லா வதங்கணும். ஸோ சிம்லேயே வச்சு வதக்குங்க, ஹையில் வச்சு வதக்க வேண்டாம். இது இப்போது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற புதினா எடுத்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து உளுந்து, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாம் வறுத்து வச்சோம் இல்லையா, அதை வந்து மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டே தனியாக பவுடர் பண்ணிக்க வேண்டிதான். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து அப்படியே ஆஃப் பண்ணி ஃபேனில் ஆற வச்சிட வேண்டிதான். ஃபஸ்ட்டு இதை வந்து பவுடர் பண்ணிக்கலாம். பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் இந்த தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்துட்டு நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து ரெகுலர் தாளிப்பு, எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். சட்னி பாருங்கள் எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போது சட்னி எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இந்த தாளிப்பையும் அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நம்மளோட கல்யாண வீட்டு karachutney ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் ஸ்கிப் பண்ணிட்டேன், ஏன்னா அது கொஞ்சம் நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தேங்காய் மட்டும் நான் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற எல்லாமே போட்டு அரைச்சிருக்கேன். உங்களுக்கு கூட்டம் அதிகமாக இருக்குது, சட்னி நிறைய வேணும்னா கண்டிப்பாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.